Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 29 BE 5089 Bolero pickup extra long FB வண்டி வந்து 9 அடி தட்டி மேல்கட்டு வண்டி. வண்டி 2017 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். தருமபுரி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி நல்லா பக்காவாக தெளிவாக பெயிண்டிங்கோட நல்லா ஃபினிஷிங்காக தரமாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியில் ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 4 மாதம், இன்சூரன்ஸ் 4 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டியில் வந்து 4 டயர் உங்களுக்கு புதுசாக போட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். வண்டியில் 4 டயரும் புதுசு. ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்ஓசி சரண்டரு, வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ஆர்சி வந்து நான் கிளியராக வாங்கி கொடுத்துருவேன். வண்டியோட தொட்டி கண்டிஷன் பார்த்துக்கலாம். தொட்டி பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாது. சைடெல்லாம் கூட பிளேட் அடிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு தரமாக இருக்குது பாருங்கள். சைடு ஆங்கிள் எல்லாமே நல்லா ஹெவியாகவும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்னியும் இதிலே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஒரு 7 ரூபாய் அவங்க ஃபைனலாக கேட்குறாங்க. நேரில் வந்து பேசி முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதியும் கிடைக்கும். அது உங்களுடைய ரெக்கார்டை பொறுத்து. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே இந்த வண்டிக்கு கொடுத்துருவாங்க. எந்த குறையும் இருக்காது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். இன்சைடு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். கார் மாதிரி அந்தளவுக்கு தெளிவாக வச்சுருக்கிறாரு ஓனரு. மேட்லேருந்து எல்லாமே கிளியராக இருக்கும். வண்டி நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே கிளியராக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து டிஏ இன்ஜின், அதுவும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். சென்சார் கிடையாது. வண்டி வந்து 2017 model, Bolero pickup extra long, 9 அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி, டிஏ இன்ஜினு.
ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு 4 மாதம் எஃப்சி, 4 மாதம் இன்சூரன்ஸு ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. 4 டயரு புதுசாக போட்டு கொடுக்குறாங்க. 1,20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 7,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 6 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெரிய பிக்கப் எக்ஸ்ட்ரா லாங் டிஐ வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.